இப்போ ரீசண்டாக வந்து nasa வெளியிட்டிருந்த ஒரு பதிவு, அதாவது செவ்வாய் கிரகத்தோடைய ஒரு வீடியோ பதிவு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த பதிவு பார்க்கும்போதே வந்து பூமி மாதிரியே கிட்டத்தட்ட செவ்வாய் கிரகமும் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. ஸோ வேற்று கிரகத்துல போய் மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமா சார்?
கண்டிப்பாக பல விதமான முயற்சிகள் நடந்திருக்கு. பர்டிகுலர் செவ்வாய் கிரகத்தில் மிகப்பெரிய முயற்சிகள் நடந்திருக்கு. ஸோ ஒரு கிரகங்கள் எல்லா வழியிலும் பார்த்தீங்கன்னா பூமியில தான் இயற்கையான தன்மைகள் வாழக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ பூமி தான் அழகான ஒரு தன்மை, அதில் தான் ஆக்சிஜன் அதிகமாக இருக்குது. ஸோ மேல்லோகத்தில் போனீங்கன்னா ஆக்சிஜன் கிடையாது, ஆக்சிஜனோட நிலைப்பாடுகள் குறைவு, அதை வளரக்கூடிய தன்மைகள் சில வழிகள்லாம் வந்து குறைபாடுகள் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் இப்போ சில வழிகள் நிலவில் நம்ம போட்டிருக்க சில தூவன பொருட்கள் வளர்ந்துருக்கு. ஸோ அந்த மாதிரி நிலைமை இருக்குது. சொல்ல அதுக்கும் வழிமுறைகள் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிப்பாங்க. அதை கண்டுபிடிச்சி இன்னும் பல நாள் இருக்குது. ஆனால் செவ்வாய் கிரகத்தில் தான் போய் வாழணும்னு கிடையாது, அதுக்கு ஒரு வழிமுறை. செவ்வாய் கிரகத்தில் முதல்ல இவங்க வேறு வேறு வழிகள்லாம் எடுத்துன்னு வருவாங்க. ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் போல் வைப்பாங்க, அதில் வந்து ஆளுங்க போய் தங்குற அளவுக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆளுங்கள் எப்படி வாழறாங்கன்னு பார்ப்பாங்க. அந்த நிலைமைலாம் எடுத்துன்னு வரதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் இருக்குது, பல வருஷங்கள் போயிடும். ஆனால் 2028 ஒரு நல்ல முடிவு வரும். நமக்கு இது இல்லாமல் ஒரு கிரகங்கள் இருக்குது. ஒரு கிரகங்கள் கால சுழற்சிகள், கால மாற்றங்கள் சுழற்சிகள் வர சொல்ல ஒரு கிரகங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த கிரகத்து மூலிமா அங்கே போய் வாழக்கூடிய தன்மைகள் நமக்கு ஏற்படுன்றதை சொல்லுவாங்க. அந்த நிலை போவாங்க. பிற்காலத்தில் மக்கள், சில மக்கள் ஒரு மேல்லோகத்தில் போய், அதாவது கிரகங்களில் போய் வாழக்கூடிய நிலைமை கண்டிப்பாக இருக்குன்றதை சொல்கிறாங்க.